பிரச்சனைகளை உருவாக்கி விடாமல், ரெண்டு தலைவர்கள் ரெண்டு அணிக்கு இருக்கிறார்கள், அவர்கள் சேர்ந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள், எனவே அந்த இருவரும் சேர்ந்து முடிவெடுப்பார்கள் என்று இவர் சொல்கிறார். அமித்ஷாவே தெளிவாக சொல்லிவிட்டார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஆட்சி, அதில் அதிமுகவின் தலைமையில் தான் அந்த ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார். பிரச்சனை என்னவென்றால் கூட்டணி ஆட்சி அமையும் என்று பாஜகவினர் நினைக்கிறார்கள். அப்படி ஆட்சி அமைகிற பொழுது பாஜகவும் அந்த ஆட்சியில் இடம்பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதில் ஒரு எந்த தவறும் கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், பிள்ளையே பிறக்கவில்லை, அதற்கு முன்பாக அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று முடிவுக்கும் வர முடியவில்லை. இதில் பெயர் வைக்கிற அளவுக்கு நீங்கள் ஏன் வேகப்படுகிறீர்கள்? இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி பதினெட்டு தொகுதிகளை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தனியாகவே பெற்று வெற்றி கொடியை நாட்டிவிட்டால்